அடுத்தடுத்து அவங்களும் டெஸ்டிமோனியல் சொல்ல வருவாங்க. ஏன்னா மீட்டிங்கில் இருக்காங்க அவங்களும். ஒன்றாவது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நர்ஸ் ப்ராப்ளம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு வயசு இருக்கும் ஒரு ஜென்ஸு கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து தலைவலி இருந்தது. அதே சமயத்தில் கண் பார்வை வந்து அந்த சேலஞ்சில் இருக்கும், வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது, ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாப்புல. அதனால அவர் சுயமாக வந்து டைல்ஸ் ஓட்டிகிட்டு இருந்தாப்புல. அந்த வேலை பார்க்க முடியல, ஆள் செய்ய முடியல, அடிக்கடி தலைவலியெல்லாம் வேலை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டுட்டு செக்யூரிட்டி வேலைக்கு வந்தார். அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாரிச்சவர் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கிடைச்சா கூட போதுன்ற நிலைமைக்கு மாறி வந்தார். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளில் அவர் உடம்புல பெரிய மாற்றம், வண்டி இப்பெல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. தலைவலியெல்லாம் இல்லை சார், குறைஞ்சிருச்சு சார், நல்லா இருக்கு சார் அப்படின்னாப்புல. அதே போல் பார்வை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது சார், அதனால தான் நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னாப்புல. சார் இன்னும் ஒரு மூணு மாசத்துல நான் கண்டிப்பாக இந்த வேலையை விட்டுட்டு என்னுடைய பழைய வேலைக்கு நான் போயிடுவேன் சார், கண்டிப்பாக என்னோட வருமானம் வந்து பெரிய பெரிய லெவலில் மாற்றிக்குவேன் சார் அப்படின்னு சொல்லி பெரிய சந்தோஷப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஃபீல் பண்ணி பேசினாப்புல. கரெக்டாக எடுத்துட்டு வாங்க, இதுலேயே நல்ல வாய்ப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவரும் ரெண்டு மூணு பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. பொருள் கொடுத்துருக்கு, ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க சார், ஸ்டார்ட் பண்ணியாச்சு மேடம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜிஹெச்சில் நர்ஸாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டயபெட்டிக் சேலஞ்சு, டெய்லி வந்து அஞ்சுலேருந்து ஆறு முறை ரெஸ்ட் ரூம் நைட்டு நைட்டு போயிட்டு வரப்போ தூக்கம் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடியில் டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு, ஒர்க்கில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. அவங்ககிட்ட நாங்கள் ப்ராடக்ட் கொடுத்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸில் அவங்க சொன்னாங்க, இப்போ அந்த நைட்டு ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் குறைஞ்சிச்சுங்க சார், நல்லா இருக்குது. அதே சமயத்தில் இப்போ எப்போ பார்த்தாலும் தூக்கம் வரும், போய் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா உடனே படுத்துறேன், இந்த பவுடர் கூட எனக்கு இதாகிடுது, டக்குன்னு அப்புறம் ஏந்திரிச்சு ஞாபகம் வந்து டக்குன்னு போட்டுக்கிறேன் சார். ஆனால் இப்போ வந்து எனக்கு தூக்கம்லாம் நல்லா வந்துட்டு இருக்கு, நல்ல பெட்டர் ரிசல்ட் இருக்குங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணி சொன்னாங்க.